ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன நம்ம டிஷ்ஷு செய்ய போகிறோம்னா மீன் வறுவலும் மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஏற்கனவே அடுப்பில் கடாய் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் போட்டாச்சு. பாருங்கள், இந்த மீன் தான் செய்ய போகிறோம். வறுவலுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், கடாயில் பொரிஞ்சிருச்சு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை போட்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்குவோம். நல்லா வந்து பச்சை வாசனை இல்லாமல் அதிலும் வதங்கிக்குவோம். அடுத்தது வந்து தக்காளி நான் வந்து மிக்சிலே ஜார்லேயே அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து குழம்பு திக்காக இருக்கும்ல, அதனால் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வந்து இது நல்லா வதங்கிடணும். பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கின பிறகு தக்காளியை நம்ம எடுத்து கொட்டிக்கணும். சரிங்களா? தக்காளி எடுத்து கொட்டியாச்சு. இதுவும் நல்லா வந்து வதக்கணும். பச்சை வாசனை இல்லாத அளவு நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நல்லா வதக்குவோம். எண்ணெய் வந்து பிரிஞ்சு தனியாக வரணும். அந்த அளவு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு நல்லா. இப்போ வந்து உப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துப்போம். உப்பு போட்டு நல்லா இன்னொரு தடவை ஒரு தடவை வதக்கிட்டு இதுக்கு தேவைக்கேற்ப மசால் தூள் பாருங்கள், மிளகாய் தூள். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள், மீன் குழம்பு மி மிளகாய் தூள் வாங்கிட்டு வந்தேன், அதுவும் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், இது மூணும் சேர்த்து சேர்த்து நல்லா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கு வதக்கியிருக்கேன். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்தால் தான் அது வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சரிங்களா? நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து புளி ஏற்கனவே வந்து ஒரு எலுமிச்சை சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். அது வந்து நல்லா தண்ணி வந்து கரைச்சி வச்சுக்கணும். நம்ம குழம்புக்கு நமக்கு எவ்வளோ குழம்போ அதுக்கு ஏற்ற மாதிரி கரைச்சி வச்சு அதை வந்து ஊற்றிடணும். வடை சட்டியில் ஊற்றிடணும். சரிங்களா? நல்லா ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இப்போயே வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா வந்து கொதிய விடணும். பார்த்துங்க எப்படி திக்னஸ் இருக்குது பாருங்கள். இந்த திக்னஸ் வந்து நல்லா கொதியும் போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், வறுவலுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக மீன் இருக்குது. இப்போ வந்து நல்லா கொதிய விடுவோம் நம்ம. இது மசாலா நான் முன்னாடியே வந்து போட்டு ஊற வச்சுட்டேன் நான். இது வந்து மீன் பீஸ் வந்து ஒரு கிலோ மீன் தான் எடுத்தேன். அதில் கொஞ்சம் பீஸ் வந்து குழம்புக்கு, கொஞ்சம் பீஸ் வந்து வறுவலுக்கு நான் எடுத்துட்டேன். இந்த தலை மண்டெல்லாம் சொல்லுவாங்களே அதெல்லாம் சேர்த்து சரி குழம்பு வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், குழம்பு இப்போ தான் லேசாக கொதி வருது. இது வந்து நல்லா கொதியணும்.
நல்லா கொதியணும். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து நானே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் கையில் வச்சுட்டு. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் நானே தான் வச்சுட்டு நானே சமைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க வீடியோ பார்த்து. இப்போ நல்லா பாருங்கள், குழம்பு நல்லா கொதியுது, நல்லா கொதியுது. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து இனிமேல் வந்து மீன் சேர்த்துக்கிறோம். மீன் பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்ருக்கேன். பொறுமையாக தான் எடுத்து போடணும் மீன், சரிங்களா? வேகமாக போட்டிங்கன்னா எல்லாம் குழம்புல தெறிக்க ஆரம்பிச்சிரும். எல்லா மீனையும் நம்ம சேர்த்துக்கணும். மீனை சேர்த்துட்டு நம்ம வேகமாக கிளறக்கூடாது, மெதுவாக தான் நம்ம கிளறணும். பார்த்துக்குங்க, மெதுவாக நம்ம கிளறணும். பாருங்கள், அப்படியே வேகமாக கிளறக்கூடாது. கரண்டி எடுத்து மெதுவாக கிளறி கொடுக்கணும். நல்லா கிளறி விட்டு புதினா கொ கொத்தமல்லி சாரி கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா அலசிட்டு மேலே வந்து லேசாக வந்து தூவி விட்டுணும். பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு வந்து இது லேசாக நல்லா கொஞ்சம் கொதிஞ்சிடணும். இந்த கொதியிலே வந்து வெந்துடும். மீன் வந்து எப்போவுமே சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஃபுல்லாக கொஸ்லி குறை சிம்மில் வச்சு குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சா நல்லா கொதிஞ்சிரும் குழம்பு, சரிங்களா? அடுத்தது இந்த வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வந்து வறுவலுக்கு ரெடி பண்ணுவோம். தோசைக்கல்லை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுருவோம். ஏற்கனவே மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இது குழம்பு சிம்மில் வச்சாச்சு. லேசாக பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அது ரெடி ஆகிடுச்சு. நம்ம மீனை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சேர்ப்போம். கரெக்டாக வந்து நான் எட்டு பீஸ் கணக்கு பண்ணி வச்சேன். ரெண்டு கல் ரெண்டு கரெக்டாக ரெண்டு தோசைக்கல் வர மாதிரி நான் ரெடி பண்ணினேன். பாருங்கள், நல்லா கருவேப்பிலை நிறைய மசாலாலாம் போட்டு சூப்பராக எல்லாம் பார்க்கவே பாருங்கள், கலர் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் வெந்துருச்சு. நானும் கொஞ்சம் லேசாக திருப்பி திருப்பி விட்டு தான் நான் வேக வச்சுட்டு இருந்தேன். எண்ணெய் லேசாக தெளித்து தெளித்து தான் வேக வச்சுட்டு இருந்தேன். எங்களுக்கு வந்து எண்ணெயில் மொத்தமாக போட்டு பொரிச்சு எடுத்தால் பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும். எங்கள் குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நாலு பீஸ் எடுத்துகிட்டு இன்னும் நாலு பீஸ் வெந்துட்டுருக்கு. இப்போ மீனும் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு நண்பர்களே. இனிமேல் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, எங்களுக்கு பசி எடுத்துருச்சு. இனிமேல் சாப்பாடெல்லாம் செஞ்சு நாங்கள் இனிமேல் சாப்பிட போகிறோம். பாருங்கள், அந்த நாலு மீன் நல்லா பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. மீன் வறுவல், மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ், சரிங்களா? அது இனிமேல் தான் குக்கரில் சாப்பாடு வைக்கணும், மெதுவாக தான் வைக்கணும். பாருங்கள், குழம்பு இப்போ எவ்வளோ திக்காக திக்னஸாக சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி குழம்பு வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், சரிங்களா?
சரிங்க நண்பர்களே, பாருங்கள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லா சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து எங்களுக்கு பசி எடுத்துக்கிச்சு. நாங்கள் வந்து மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது வீடியோ அது கொஞ்சம் டப்பிங் இதுவாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி நம்ம பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய் பாய்.